ஏற்கனவே நம்ம ஜானகி இருந்துட்டு இந்த அஞ்சலியையும் அதே மாதிரி கார்த்திக் 2 பேரையும் செருப்பால அடிக்காத ஒரு குறையா சொன்னாங்க. அதாவது இதுக்கு மேல இந்த விஷயத்த பத்தி பேசிக்கிட்டு இருக்காதீங்க. எந்த ஒரு காலத்திலயும் உங்க பேச்ச நான் நம்புற மாரி கிடையாது. அதுவும் இல்லாம எனக்கு ஒரே புள்ள தான். இந்த கார்த்திக் அப்படிங்கிறவன் செத்துட்டான் அப்படின்ற மாரி சொல்லியிருந்தாங்க. ஆனா மேலும் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி இருந்துட்டு நம்ம இலக்கியா, கௌதம் இவங்க எல்லாரையுமே டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்த உடனே உண்மையிலேயே நம்ம ஜானகியால தாங்கிக்கவே முடியல. அதுவும் இல்லாம இந்த அஞ்சலி இருந்துட்டு இலக்கியா, கௌதம் 2 பேர்கிட்டயும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு ப்ராஜெக்ட்ல நீங்க சைன் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா, உங்க தம்பி கார்த்திக் வந்துரும். அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லி இன்னும் பல விஷயங்கள வந்து சொல்றாங்க. அதே மாதிரி இங்க நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் முடியாது அப்படின்ற மாரி சொல்லும்போது, அஞ்சலி இருந்துட்டு இந்த அனாதை பையன் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அனாதை இவனே ஒரு அனாதை. இவனுக்கு எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் அந்த ப்ராஜெக்ட் அது இதுன்னு சொல்லிட்டு, என்ன அது வந்து பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே கார்த்திக்கோட சொத்து எல்லாத்தையுமே அபகரிக்க பார்த்தீங்க. இப்ப அந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா, கார்த்திக்கு கிடைக்கக்கூடாது பாக்குறீங்களா? அப்படி இப்படின்ற மாரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த அஞ்சலி இருந்துட்டு சும்மா இல்லாம நம்ம கௌதமோட பொறப்பு விஷயத்த பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. கௌதம் அனாதை அப்படின்னு சொல்றதையும் தாண்டி இன்னும் பல விஷயங்கள வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி சொல்றா. அஞ்சலிய பத்தி எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதுவும் இல்லாம அந்த இடத்துல மாஸ் என்ட்ரி கொடுத்த நம்ம ஜானகி இருந்துட்டு இந்த அஞ்சலிய வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்க போறாங்க. அதுவும் அஞ்சலி இதை எதிர்பார்த்திருக்கவே மாட்டா. அதாவது நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் வந்து கார்த்திக்கு கிடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டுலாம் உள்ள இல்ல. அதே மாதிரி இந்த ஒரு ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கார்த்திக்கால செய்யவே முடியாது. அதை எடுத்து நடத்த முடியாது அப்படின்றது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சலி என்னென்ன பிளான் பண்ணி வச்சிருக்கா அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம இலக்கியா, கௌதம் தெரிஞ்சுக்க போறாங்க. அதாவது அஞ்சலி இருந்துட்டு இப்போ அடி வாங்குனதுக்கு அப்புறமா நான் யாருன்னு சொல்லிட்டு இன்னும் கூடிய சீக்கிரத்துல உங்க எல்லாருக்குமே தெரிய வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமா மனசு மாறிடுவான். அதாவது கௌதம் யாரு, இலக்கியா யாருன்னு சொல்லிட்டு அவன் சீக்கிரமா புரிஞ்சுக்குவான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, அது அந்த ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சலிக்கு சரியான கோவம் வர ஆரம்பிச்சிருது. அது மட்டும் இல்லாம கார்த்திக்கோட மனச வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி இவங்க எல்லாருமே மாத்துறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. மாத்துறதுக்கு அப்படின்றத விட, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம உண்மையிலேயே அஞ்சலியால தனக்கு அதாவது ஆபத்து வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக்கு தெரிய வந்தாலே போதும். அந்த ஒரு விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா கார்த்திக் வந்து பின்வாங்கிடுவாரு. ஆனா அஞ்சலிய பத்தி வந்து பார்த்தீங்கன்னா, முழுசா தெரியாததுனால தான் இவ்ளோ பெரிய பிரச்சனையும். இப்ப என்ன பண்றது? ஏது பண்றது? அப்படின்னு ஒண்ணுமே புரியல. அதுவும் இல்லாம நம்ம அஞ்சலி இருந்துட்டு கார்த்திக் பேர்ல இருக்கக்கூடிய சொத்து வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கார்த்திக் பேர்ல சொத்து இருக்கிறதுனால தான் நீங்க இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா நான் என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாருங்க. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு விஷயத்த நான் விடவே மாட்டேன். அதுவும் இல்லாம கார்த்திக் பேர்ல இருக்கக்கூடிய சொத்து எல்லாத்தையுமே நான் என் பேருக்கு எழுதி வாங்க தான் போறேன் அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா கூடவே கார்த்திக் இருந்துட்டு இருக்கான். இங்க நடக்கிற பிரச்சனை எல்லாத்தையுமே கேட்டு இப்போ அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பிரச்சனைய சீரியஸ் ஆக்க ஆரம்பிச்சுர்றா. ஏன்னா இந்த சொத்து எல்லாமே அஞ்சலியோட பேருக்கு மாறணும். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சலி நினைச்சது எல்லாமே நடக்கும் அப்படின்றதுனால, இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலியோட சுயரூபம் தெரிஞ்சு கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சலி என்னைக்கு அந்த வீட்ட விட்டு அடிச்சு விரட்டி நம்ம கௌதம், இலக்கியா கூட சேர்றாங்களோ, அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு விடிவு காலமே பொறக்கும். உண்மையிலேயே கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா, இது எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கல, அஞ்சலிய பத்தி தெரிஞ்சுக்கல அப்படின்னா, கார்த்திக் எப்பவுமே நடுத்தெருவுல வந்து பார்த்தீங்கன்னா நிக்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பா கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா வசமா மாட்டிட்டு தவிச்சிட்டு இருக்காரு. எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் தப்பிச்சுட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.